சரி வாங்க. ம், என்னப்பா தூக்கி வா.
தூரலே எங்க போறா? இந்த வழியா?
ஏறியா? கைவிடு கைவிடு.
நானா ஏற மாட்டேன். I am strong. அப்போ அங்கோச்சோ அப்போ அங்கோச்சோ. ம் இப்போ மழை வருமா? வராதா? ம் வாத்தியார் சொல்கிறாரு வரும்.
ஒரு சுத்தமாக வீச முடியும்.
ஆ பாம்பு இருந்துச்சுன்னா
அதில் எப்படி பாம்பு வரும்?
அப்புறம் புத்துனா பாம்பு தான் இருக்கும்.
பாம்பா போய் தங்குனா தான் அது வந்து
ராபர்ட் ஹரி ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம். ராபர்ட் சகோ வணக்கம்.
கரையான் புத்து,
வாங்க. தண்ணி நிற்கிது போல இது.
கரையான் புத்து. ஆமாம்,
தண்ணியில் போகிறதா?
தண்ணி தான் அங்கே போய் வரணும் தண்ணி.
சூப்பர். வாங்க வணக்கம். நம்ம நிலத்துக்கு தான் போகிறோம். கிணத்துல எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு பார்த்துட்டு கரும்புலாம் இப்போ இப்போ தண்ணி தான் இருக்குது. அதுக்கு அப்படியே வரப்போயே வந்துருக்கலாம். வாண்ணா சொல்கிறீங்க.
ஏன் தண்ணி தான் அங்கே
நெல் எனக்கு பயமாக இருக்கு, எனக்கு பயமாக இருக்கு. மழை பெஞ்சாலும் இவ்வளோ தண்ணி மாமா? மழை பெஞ்ச தண்ணி தானா? இங்கெல்லாம் பள்ளம் கிள்ளுமா இருக்கு. இவ்வளோ தண்ணியா மழை பெஞ்ச தண்ணியா? You are all video super. மிக்க நன்றி மிக்க நன்றி. Super place.
இழுப்பம் கொட்டை உளுந்து அம்மா கொட்டை உழுந்து இழுப்பம் இழுப்பம் கொட்டை அம்மா கொட்டை உழுந்து
Show your face. வேண்டாங்க. ஆ எங்கே இருக்குதா?
இந்த கூட அம்மா இழுப்பம் கொட்டை தான்
ம் ஆனால் மொ ஃபஸ்ட் மொதல்லாம் நிறையா தான் இருந்துச்சு மாமா.
நிறைய தான் இருந்துச்சு. இப்பயும் அதோட நிறைய தான் இருக்கும்.
ஆ
யார் வந்து பொறுக்குனாங்க?
நிறையா வந்து சொல்லுங்கள், நான் வந்து பொறுக்கிறேன்.
Bharathi bye bye. Hi வணக்கம் வாங்க. Robert show your dress.
மரத்தில் இல்லை, பூரா வந்து
பனம்பழமா? பனம்பழம் பனம்பழம் வாசனையாக இருக்குல்ல. கீழே பார்த்து போங்க. ஆப்பு மோட்டர் தண்ணியை மாத்திரம்.
மீன் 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 ஜி மீன் ஏ மீன்.
ஏ தண்ணி எங்கே அங்கே இருக்குதா?
மோட்ரு யாரு மோட்ரு இறக்கே வேணாம்.
இதுவுமே ஃபுல்லாக பில்லாக தான் இருக்குல்ல. இவங்க எடுத்துமே பூண்டு பில்லுமா தான் இருக்குது. தீன தயாளன் சுப்பிதா what
motor
ஏன்
மோட்ரு நிற்க மாட்டேன். மோட்ரு கிளம்பு.
யார் யார் இருக்கா தண்ணி போயா?
யாருக்கும் பால தண்ணி வடிகட்டினா அங்கே இருக்கிற தண்ணி கீழே இறங்கும்.
ம்
மாங்காய் கன்று எம்மா கன்று முளைச்சி கிடப்பாரு.
ம்
பூரா மாங்காய் கன்று தான். போய் பூண்டாவது போடுவோம். இப்படியே போகணுமா?
வீட்டுக்கு போய் சொல்லலாம்.
இல்லை போய் பூண்டுலாம் போடுவோங்க. பூண்டுலாம் போடுவோம் ம் கரும்பில். ம்
இந்த ராபர்ட் அவர் வேற ANU show your face மூஞ்சி காமி மூஞ்சி காமி
ம்
உங்க போகிறோம்.
ம் இங்கே பாம்பு வந்துச்சா?
இங்கேயா?
ம் கிணத்துல ஒரு நாள் பாம்பு இருந்துச்சுல, நான் சொல்கிறேன்.
ஆ மொதல் ஒரு டைம் குளிக்கும் போதே.
ம் பூரா ஜிலேபி மீன் தான். தண்ணி நல்லா க்ளீனாக இருக்குது. ம் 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 இந்த கம்பிலாம் தூக்கி போட்டு சொல்லணும் பாரு போயிட்டு.
நீங்கள் இப்போ எதுக்கு போகிறீங்க? எங்கே போகிறீங்கப்பா?
கம்பி ஏறினா வரேம்மா.
அது இருந்தால் போகுது.
கீழே தான் போவேன்.
பார்த்து நீ எட்ட நில்லு. அப்போ கம்பி கம்பி வந்துச்சான். என்ன வழுக்கு போகுது? எட்டு நில்லு நதிசா.
இந்த பைப்புக்கு என்ன வேலை அந்த பசங்களுக்கு?
இப்போ இது அந்த பழுப்பு இங்கே ஏதாவது யூஸ் ஆகுதா?
கிணத்துல வந்தால் குளிக்க குளிச்சுட்டு போகணும். ம்
மேலே அந்த பழுப்பு அதா?
ம்
சரி வா, எடுத்துன்னு வா. ஏதாவது அது யூஸ் ஆகுதா இங்கே? வீட்டுக்கு எடுத்துன்னு போகலாம்ல? ஒரு தூத்து போடுது.
தூத்த ஒன்றும் அவனுக்கு கனமாக வரல. என்ன முன்னாடி மிரண்டு அழுகுறேன் நீ.
ம்
இந்த பாட்டு ஓடணும்.
ம்
ம்
ஆமாம், பாட்டு ஒன்று நம்ம காதில் கேட்கு.
மியூட்டில் போடு, மியூட்டில் போடு, மியூட்டில் போடு, மியூட்டில் போடு, மியூட்.
ஆ.
இருக்குது.
சரி வா.
முப்பது பேர்.
பேசு பேசு பேசு. பேக் கேமரா பேசு. அந்த பைத்தியம் மூஞ்சி காட்ட முடியல நம்ம.
சரி காட்டேன்.
நான் இவன் மூஞ்சி கேவலமாக அதை காட்டுறேன்.
டிஸ் your place name டிஸ் மனு மூஞ்சி காட்டு ப்ளீஸ்.
வாங்க சார், நம்ம போகலாம். வா, அந்த கல் போல க ஏய் சு மூஞ்சி இது வந்து படுது சோனப்படும்.
கல்லில் போனால் இப்படியே போய் அந்த நாள் இதா என்ன அம்மா பிள்ளைகள் நம்ம பிடிங்க வந்தோம் வர்றவங்களா?
எனக்கு இதுமாரி பிடிக்கல எனக்கு நிற்கிறதுக்கு.
இன்னும் உள்ள இருக்குது இரு. பாம்பு இருக்குமா பல்லி இருக்குமான்னு தெரியாது.
ஆ
ம் அப்புப்பிரியா, இதோ நான் வந்துட்டேன்.
என்னை மூஞ்சியில் உட்கார வச்சு தொண்டை தானே கடிச்சு தெரியுதா?
எங்க மூஞ்சில
எங்கள் அம்மா விட்டு இவரு களவாணி அம்மா நுறு இப்படி இப்படி நான் கத்துறேன் கத்துறேன் யார் நிற்கவே அந்த ஊஞ்சில் ஹலோ இது அதுக்கு மேலே பிடிச்சி அவர் கூட ஆடுறேன்.
அப்புப்பிரியா, உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் நலம் சௌக்கியமாக? சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்பு பிரியா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. அப்பு பிரியா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா. உங்களுக்கு நான் அன்பான உள்ளத்திற்கு நான் இரண்டாவது லைக் போட்டேன், மிக்க நன்றி.
கத்தி எனக்கு தொண்டை வலிக்குது. அப்போ என்ன யார் லைக்
அப்பு பிரியா, அப்பு பிரியா எங்கே எஸ்கேப் ஆகிட்டீங்க? ஆளையே காணோம்.
டே
ரொம்ப நேரம் பாட்டு ஓடுச்சு.
சரி, அவங்க அவங்க அவங்கள அந்த கள்ளிக்கு வர சொல்லிட்டா?
மியூட் மியூட். ஆ கண்டிப்பாக.
ஆ சரி வா, கள்ளிக்கு போவாங்க.
ஆனால் கொஞ்சம் தான் பேசணும், அஞ்சு நிமிஷம் தான் டைம்.
சரி வாங்க, அஞ்சு நிமிஷம்லாம் இல்லை நம்மளுக்கு தான்.
வரும்போது ஜூஸ்
ஆனால் இது இதில் இதில் தான் ஒர்க்கு, ஃபோனில் தான்.
ஃபோனில். சரி வாங்க, இப்போ என்ன நான் எழுந்திருக்கலாம் முடியுது.
அவங்க கிளம்புறக்குள்ள ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னாங்க, நான் வந்துட்டாங்க உங்களுக்கு.
போவோம்.
சரி சார், அங்கேயே இருக்கலாம், வீட்டுக்கு போகலாம்.
ஐ அவர் நம்பர் வச்சுருக்கா? சுகுமார் ராஜ்.
நீ இங்கே இருந்தால் அப்புறம் எங்கேயும் நேரம்.
அக் மாமா அக்கா எங்கே போயிட்டீங்க? நாங்கள் இங்கேயே தாங்க இருக்கோம், நீங்கள் தான் ஆள் இல்லை. அப்பு பிரியா, அப்பு பிரியா.
ஏய் என்ன பட்டப்பா?
டீ பார்த்து வாங்க.
மாமா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால்தான் வரவில்லை. அம்மா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால தான் வரலையா அப்பு பிரியா.
அப்புறம் வேற ஒருத்தங்க லைவ்ல இருந்தாங்க. இப்போ எப்படி கேளு உடம்பு?
வைக்க முடியலை. அம்மா மும்பையில் இருந்து ஊருக்கு அனுப்பி விட்டோம் ஃப்ளைட்டில். Okay okay. இப்போ அம்மாவுக்கு உடம்பு பரவாயில்லைங்களா? நல்லா இருக்குங்களா அம்மாவுக்கு? நன்சேரா அது எப்படியா போறியா? ஒரு
எதுக்கு இப்படி அப்ப சொல்றாங்க?
அவங்கள இட்டுன்னு வரதுக்கு
அப்படியே கல்லு போட்டுமா கல் வயல அங்கே போட்டு அப்படி இப்படி இப்படி பூந்து போட்டான் செடி சொட்டில்.
இப்போ எங்கே வராங்களாம்?
செடி சட்டிலையா? அவங்க வீட்டிலேருந்து இப்போ ஐநா வந்துட்டு தான் வருவாங்க.
அப்படியே நீ இப்படி போட நேரமே போட வழியில போட போற வழியில போ.
ஐயா போகிற வழியை விட அந்த வழியே மேலு.
நீ போன போட்டு
அப்பு பிரியா, அப்பு பிரியா. அம்மா மும்பையில் இருந்து ஊருக்கு அனுப்பிவிட்டோம். ஓகே மாமா, இனிமேல் அடிக்கடி வருவேன் மாமா. அங்கே
ம்
கை
அக்கா கிட்ட சொல்லுங்கள்.
இதுக்கே எப்படின்னா நீ கத்த கட்ட வரேன்னு சொல்கிற டெய்லி அப்படியே பட்டியாக அப்படியே ஏற்றிக்க முடியும்.
அக்கா இனிமேல்
கத்த கட்ட போகல.
நினச்சிக்கிறேன், நாளைக்கு வந்து அக்கா அந்த குண்டிகால போடுக்கணும், நான் அந்த குண்டிகால போடுக்கணும்.
இன்னைக்கு இல்லையா?
சரியா? ஆ இன்றைக்கி எங்கே அவர்
இன்னைக்கு இல்லையா? அதுக்கு வீட்டுக்கே வாங்க போவோம்.
சுகுமா அவங்க வந்து இங்கே வந்துட்டாங்களே,
அதுக்கு நம்ம அங்கே போவாங்க.
எங்க
நீங்கள் உக்காந்துங்க அங்கே.
நாங்கள் உட்காந்து என்னக்கா? ஓ சரி, எதை வேணா எடுத்து வச்சு வெட்டி போடு. ஆனால் வேணா சொல்கிறேன்.
நாம நம்ம தோட்டத்தில் என்ன விவசாயம் நடக்கிறது? எந்த விவசாயமும் நடக்க முடியலங்க, நடக்கிற மாதிரி தெரியல. கம்பு விதைச்சோம், கம்பு விளையல. கரும்பு போட்டோம், இந்த பாருங்க கரும்பு போட்டு இப்போ ஒரு பதினஞ்சு நாளாக வந்து மழை பேஞ்ச மழை வந்து தண்ணி நின்றபடியாக இருக்குதாங்காட்டி அங்கே பாருங்க பயிரே வளரல, ஃபுல்லாக பில்லாக தான் இருக்குது.
நம்ம கிட்ட கரும்பு எப்படி இருக்குறா?
பாருங்க பயிர் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ மழை பெஞ்சதுனால வந்து அப்படியே தண்ணி தேங்கிட்டே இருந்துச்சு. அங்காட்டியும் ரொம்ப பயிர் வளரவே இல்லை, புல்லு தான் அதிகமாக வளர்ந்துருக்கு. ஏழுமலை அண்ணா நகர் சூப்பர் சூப்பர். ஏழுமலை வணக்கம் வணக்கம். வாங்க ஏழுமலை. நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டம் வீர சோழபுரம் என்ற கிராமத்தில் இருந்து லைவ் போட்டுட்ருக்கோம். இது எங்கள் கிராமம். சரிங்களா?
புள்ளியாத்தந்து போட்டாவே
ஓ இல்லை, அவங்க அந்த பக்கம் வராங்களா என்னன்னு தெரியல.
இங்க பார்த்தா
வீட்டுக்கா?
நான் கோயம்புத்தூர் ஆக போறா.
இங்கே கல்லுக்கு கூப்பிட்றேன், இங்கே வர சொல்லிட்டா?
ஏய்
மா நம்பர் இருக்குதா பாரு. ஆ ஆ
ஏற்கனவே நம்பர் வீடு ஏழுமா போன இருக்குது, நீ ஷோ பண்ண பாரு. நான் பார்த்தேன், நீ ஷோ பண்ணத ஏற்கனவே போன இருக்குதா?
இருக்குதா? வா வா செல்லேருந்து வா செல்லேருந்து போன் போட தான் சார். சரி பேசு.
நம்பர் கொடு. இரு.
மாட்டு வைக்கோல் என்ன விலைக்கு போகுது அப்படின்னு சொல்கிறீங்களா? அது வந்து ஏக்கரா ஏக்கரா கணக்கில் போகுங்க. ஒரு ஏக்கரா வந்து நாலாயிரரூபா ஐயாயிரரூபா அந்த மாதிரி. வைக்கோல் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அதை பொறுத்து தான் இருக்குது.
ஹலோ சார், வணக்கம் சார். இங்க எங்க இருக்கிறீங்க நீங்க சார்? அங்க ஐநா கோயில் இருக்கா?
அது புது புது
அந்த பாலத்தை தா எண்டில் ஒரு குறுக்கு ரோடு இப்படி போ, தண்ணி உடச்சுன்னு கீழே ஊற்றும்.
ஏ பாலத்தை தாண்டி
ஆ, அது உள்ள வாங்க சார். அந்த அந்த அதுல வந்து வண்டி போகாது, இன்னாண்ட தான் வண்டி போகும்.
ஏ இரு இது சொல்லுங்க சார்.
ரைட், மாறிக்கலாங்களா?
சார் சார் நீங்கள் இப்போ மு முகையூர் போகிற மாதிரி தானே இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம்.
ஆ இப்போ பாலம் பாலம் பிரிட்ஜு தாண்டிட்டீங்களா?
என்ன ஏய் இங்க பாரு,
பிரிட்ஜாண்ட கரெக்டாக நம்ம ஃபர்ஸ்ட் வழி இல்லைங்களா?
ஆ ஆ அது அது க்ளோஸில் இருக்குது. அந்த அந்த வழி வர முடியாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பா பாலம் ஏறி இறங்கின உடனே ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ரோடு வருங்க.
வர முடியாது தான்.
அந்த ரோடு மேலேயே வாங்க.
சரிங்க சார். அடுத்தது
ஆமாம், பாலம் பிரிட்ஜு தாண்டினதுக்கப்புறம் அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைட்லேயே வாங்க. இது பாலம் தாண்டின உடனே ரைட் ஹேண்ட் சைடில்
ரைட் சார்.
ஆ அந்த ரோட் மேலேயே வாங்க, லாஸ்ட் வரையிலும் வாங்க.
அக்கௌண்ட் ஆட் ஆகுது. திரும்பி இன்னொரு அக்கௌண்ட் போட்டால் ஐநூறு பிடிச்சிருவாங்க. ஓகேங்களா? கொஞ்சம்
ஆ ஆ இது என்னன்னு சொல்ல சொல்லு. தேக்குது.
Okay sir.
இது எந்த லெஃப்ட் சைடா ரைட் லெஃப்ட் சைடா? ரைட் சைடா?
இல்லை, அண்டான அண்டான வந்து நம்ம பார்த்துக்கலாம்.
நைஸா உத வாங்க உக்காருக்கம்மா.
சரி, அப்படியே வீட்டுக்கு ஊற்றுல வரோம். வரத்துக்கு அப்படியே வீட்டுக்கு
நான் வீட்டுக்கு போம்மா, போய் டீ போட்டு குடி.
அப்புக்குட்டி சரி, அக்கா கொண்டு விட்டு வா, ஊருக்கு போய்ட்டு வா.
ம் ம் வா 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 டக்குன்னு வா.
டீ போட்டு போகணுமா?
ம் நீ போட தேவை, நாங்கள் போட்டுக்கிறோம் வா.
நீங்களும் வரீங்களா?
ஆமாம்.
ஆமாம். ஆ ஆ ம்
அர்ஜுன் அவங்கள அங்கேயே நிற்கல.
என்னது என்ன போட்ட? ஆ ஜூஸா? ஜூஸா?
ஐயோ வேற எதாவது கேட்குறோம், நீங்களே கேட்டு.
இல்லை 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 இல்லை, அவன் கரெக்டாக தான் கேட்குறான்.
ஆ அதான் சொல்கிறேன் எடுத்துக்கிறேன்.
ம் ம்
ம் அப்பு பிரியா
அம்மா மாடு வேணாங்க. துள்ளி துள்ளி எவ்வளோ துள்ளி போடுங்க.
என்ன அக்கா எங்கேயோ போயிட்டாங்க. அக்கா இங்கே தான் இருக்காங்க.
வேஸ்ட்டாக வாய் வலிக்க எதனா சொல்லுங்க கிடக்காத.
அப்பு பிரியா மாமா எங்கள் தோட்டத்தில் முந்நூறு செவ்வாழை பழம் இருக்குது.
வா ஏஞ்சி வா, ஏஞ்சி வா.
முந்நூறு செவ்வாழை பழமா செவ்வாழை மரமா? ஹாய் my டியர் பேபி, எப்படி இருக்க?
இந்த சாஞ்சி வாக்கா போ.
பேபி எப்படி இருக்க? இதோ தனசேகர் ப்ரோ. வாவ், அம்சமான ஹேர் ஸ்டைல்.
அதுதான் இந்த
நீ வா, கம்முன்னு வானா வரணும். உனக்கு என்ன பேசுவாங்க? சரி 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 சரி. இது என்ன கஞ்சிக்கா?
அது வந்து ஹெட்லைட் போடுவாங்க இல்லையா, அந்த கம்பி. அது அந்த ரோட்டில் வருவாங்களாடா அவங்க? நன்சேர அந்த ரோட்டில் வருவாங்களா? சரி, அங்கேயே இல்லைங்க. செவ்வாழை மரம். ஓகே ஓகே, முந்நூறு செவ்வாழை மரம் இருக்குங்களா? பரவாயில்லையே. சரி, அப்படியே வாங்க. பட்டு அம்மா கூட வரையா? அப்படியே போ. சரி, அப்படியே வா. நான் சார் அவங்க பைக்லேயே அங்கே இது என் பைக்கை பார்த்துட்டு அங்கேயே நிறுத்திட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம் இறங்கி போவா? நேராக போவா? சரி போலாம். ம் சரி. ம் தண்ணி மழை பெஞ்சு தண்ணி வந்து நிற்கிது. ம் என்ன போட்டேன்? நம்ம வண்டியா? நம்ம வண்டி அங்கேயே தானே நிறுத்திட்டு வந்துட்டோம். எங்க அப்பு பிரியா இரநூறு தென்னை மரம். Wow super. இரநூறு தென்னை மரம், முந்நூறு செவ்வாழை மரம். வா வேற லெவலுங்க. மாமா வந்துட்டுருக்கு. ம் மகேஷ் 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 வணக்கம் வணக்கம் அண்ணா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. மா மகேஷ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் அப்பு பிரியா என்ன ஒரே சத்தமாக கேட்குது. Super super. Uncle வராங்க வராங்க சார். அங்கேயே வரேன். மழை அங்கேயே இருந்துருங்க, வந்துடுறேன். ஐயோ மியூட்டு.